வாடா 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 தொட்டு பார், சரியான ஆம்பளை தொட்டு பார். பத்து பேர் வந்து அதுக்கு ஒரு ஆட்டம், ஆயிரம் பேர் வந்து அதுக்கு ஒரு ஆட்டம், ஐயாயிரம் பேர் வந்து அதுக்கு ஒரு ஆட்டம் ஆடும்டா. தொட்டு பாருடா.
அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா நம்ம வீடியோ போட்டு ரொம்ப நாள் ஆச்சு. அது இல்லாமல் ஒரு சில கேள்விக்கு வந்து பதில் சொல்லணும் அப்படிங்கிற ஒரு ஆசை, அதனால் வந்து இந்த வீடியோ வந்து போடுறேன். நம்மள்ட்ட கொட்டாயில் இருக்க மாடுகளை பற்றி அதுங்களோட அப்டேட்டு வந்து தெரிஞ்சுக்குவோம். அடுத்து வந்து ஒரு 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 நண்பரோட ஒரு கேள்விக்கும் வந்து எல்லாருக்கும் பொதுவாக வந்து ஒரு பதில் வந்து சொல்லிடுவோம். அந்த நண்பரோட பதிலை முதல்ல சொல்லிடலாம் அப்படின்னு ஆசைப்பட்றேன். அவர் வந்து பார்த்திங்க அப்படின்னா ரொம்ப நாளாக என்கிட்ட வந்து மாடு கேட்டுக்கிட்டே இருந்தார். அவர் வந்து பார்த்திங்க அப்படின்னா பணம் வந்து உங்களுக்கு நான் ஃபுல் பேமெண்ட் வந்து போட்டு விட்டுறேன், நீங்கள் வந்து ஏதோ ஒரு மாடு உனக்கு எடுத்துகிட்டு சொல்லுங்கள், நான் வந்து ஏற்றிக்கிறேன் அப்படின்னு வந்து ரொம்ப நிறையா பேர் வந்து மாடு கேட்குறாங்க. அவர் வந்து பார்த்திங்க அப்படின்னா கொஞ்சம் ரெகுலர் ஃபாலோ. ரெகுலர் ஃபாலோன்னா என்ன சொல்கிறது அப்படின்னா தொடர்ச்சியாக ஒரு ரெண்டு நாளைக்கு ஒரு தடவை, மூணு நாளைக்கு ஒரு தடவை கால் பண்ணுறேன், கால் பண்ணிவிட்டு மாடு எடுத்து கொடுங்க அப்படின்னு சொல்லி கேட்டுகிட்டே இருப்பா. அப்படி நான் வந்து கொஞ்சம் எடுத்து கொடுக்கல. நான் இவருக்குன்னு இல்லை, நான் யாருக்குமே வந்து மாடு எடுத்து கொடுக்க மாட்டேன். ஏன் அப்படின்னு கேட்டிங்க அப்படின்னா மாடு எடுத்து கொடுக்குறதுல வந்து பார்த்திங்க அப்படின்னா ப பல சிக்கல்கள் வந்து இருக்குது. ஏன்னா வந்து எல்லாருக்கும் எல்லா மாடும் வந்து அமைஞ்சிராது. மாடுகள் எடுத்து கொடுக்கும்போது வந்து பார்த்திங்க அப்படின்னா நிறைய கெட்ட பேர் வரும். இந்த வியாபாரம் பண்ணிட்டாங்க அப்படிங்கிற மாதிரி நிறைய கெட்ட பேர்கள் வந்து வரும். அதனால் வந்து யாருக்கும் நான் அந்த விஷயத்த வந்து செய்ய மாட்டேன். அதில் வந்து பார்த்திங்க அப்படின்னா அந்த நண்பர் வந்து கோச்சிக்கிட்டார். நான் என் மாடாக கேட்டுகிட்டே இருக்கேன், நீங்கள் எடுத்து தர மாட்டேங்கிறீங்க, என் மேலே நம்பிக்கை இல்லையா, இல்லை நீங்கள் வந்து வேறு யாருக்கும் மாடு எடுத்து கொடுக்கக்கூடாதுன்னு நினைக்கிறீங்களா அப்படிங்கிற மாதிரி வந்து ஓப்பனாக வந்து யதார்த்தமாக வந்து அவர் பேச்சு வந்து ரொம்ப யதார்த்தமாக வந்து கேட்டிருந்தார். ஏன் இப்படி பண்ணுறீங்க அப்படி இப்படின்ட்டு வந்து கேட்டிருந்தார். அவருக்கு வந்து நான் அந்த வீடியோ மூலியமாக அவர் அவர் வந்து வாய்த்து வந்து கேட்டார். நிறையா பேர் வந்து கேட்காம வந்திருப்பீங்க. அதனால் வந்து மொத்தமாக டோட்டலாக எல்லாத்துக்கும் ஒரு பதில் சொல்லிடுறேன். மாடுகள் வந்து எடுத்து கொடுக்கறனால பிரச்சனை கிடையாது. ஊருப்பட்ட ஆயிரம் மாடுகள் இருக்குது, ஆயிரம் கண்ணுக்குட்டிங்க இருக்குது, எடுத்து கொடுக்கலாம். ஆனால் மாடுகள் வந்து நம்ம எடுத்து கொடுத்து அவங்க எப்படி வளர்ப்பாங்க என்ன ஏதுன்னு தெரியாது. ஏதோ ஒரு மாடுகள் வந்து ஃபெயிலியர் ஆகி போச்சு, நம்ம எடுத்து கொடுத்து மாடு சரியில்லாமல் போயிடுச்சு அப்படின்னா வந்து பார்த்திங்க அப்படின்னா நம்ம மேலே வந்து அது ஒரு கெட்ட பேராக வந்து போயிடும். கன்ஃபார்மாக வந்து அது கெட்ட பேராக போயிடும். இன்னார் தான் எடுத்து கொடுத்தாங்க, எடுத்து கொடுத்து மாடு வந்து சரியில்லை, இப்படி ஏதோ வியாபாரம் பண்ணிட்டாங்க அப்படிங்கிற மாதிரி. ஏன்னா கூட இருக்கவங்க ஆயிரம் பேர் ஆயிரம் பேசுவாங்க, அது எல்லாம் நடக்கும், எல்லாத்துக்கும் தெரியும். நான் சொல்லக்கூடிய வார்த்தைகள்லாம் உண்மை தான், எல்லாருக்கும் அது புரியும். நான் சொல்கிறது ஏதாவது பேசுவாங்க, அது வந்து கெட்ட பேராக வந்து நமக்கு வந்து போயிடும். அதனால் வந்து நம்ம யாருக்கும் வந்து மாடு எடுத்து கொடுக்கக்கூட கொடுக்குறது இல்லை. இதான் வந்து காரணம், வேறு எதுவும் வந்து கிடையாது. அப்புறம் இன்றைக்கி நம்ம கொட்டாயோட அப்டேட்டை பற்றி தெரிஞ்சுக்குவோம். அங்கிட்டு முத்துப்பாண்டிலேருந்து வருவோம். இந்த மாடு வந்து பார்த்திங்க அப்படின்னா எல்லாருக்கும் தெரியும். மாடு வந்து எடுத்துகிட்டு வந்திருந்தோம். இப்போ வந்து மாடு வந்து மூக்கு வந்து பரவாயில்ல, மூக்கெல்லாம் சேர்ந்து வந்து பார்த்திங்க அப்படின்னா மாடு ஓரளவுக்கு கை பழக்கத்துக்கு அனசரணையாக வந்துருச்சு. ஆனால் வந்து பார்த்திங்க அப்படின்னா மாடு இன்றைக்கும் வந்து ரெண்டு கயிறு தான், யாரையும் நம்புறதெல்லாம் இல்லை. இங்கே பாருங்கள், அங்கேயே அமட்டுது. யாரும் இல்லை கொட்டாயில் நான் இருக்கும் போது அமட்டுது. வந்து யாரையும் வந்து நம்புறது இல்லை.
இந்த வருஷம் இதை நம்பி தான் இருக்கிறோம். ஏன்னா போன வருஷம் வந்து நம்ம மாடு எடுத்து கொஞ்சம் நமக்கு சரியில்லை, கொஞ்சம் நமக்கு கொஞ்சம் ஏமாற்றத்தோடு அந்த மாடு வந்து ஒரு வருஷமாக வீணாக போயிடுச்சு. இந்த வருஷம் வந்து இவரை நம்பி இருக்கிறோம். கண்டிப்பாக வந்து பாய்வார், பெரிய ஒரு நம்பிக்கை இருக்குது. இப்போ தான் வந்து உடம்பை ஏற்ற ஆரம்பிச்சிருக்கிறேன். மாடு வந்து கூசாமல் மாடு தலை வைக்கும், அதுக்கு கேரண்டி. ஆனால் யாரையும் வந்து காயப்படுத்தாமல் ஒரு சிறப்பான ஒரு விளாட்டு விளாண்டுச்சு அப்படின்னா ரொம்ப சந்தோஷமாக இருக்கும். ஏன்னா கொட்டாயிலே வந்து பார்த்திங்க அப்படின்னா ரெண்டு மூணு தடவை ரொம்ப காயப்படுத்த பார்த்துருச்சு. அதில் ஒரு தடவை என்னை காயம் படுத்திருச்சு, ஒரு ரெண்டு தடவை வந்து மிஸ் ஆகிட்டோம். ஒரு நல்ல மாடாக இருக்குது. எப்படிங்கிறது அடுத்து பார்ப்போம் எப்படி வருது அப்படிங்கிறத. அடுத்து வந்து நம்ம முத்து, இவர் வந்து பார்த்திங்க அப்படின்னா எல்லாத்துக்கும் தெரியும். ஒரு சின்ன கண்ணுட்டியாக வந்து வாங்கிட்டு வந்தேன். வாங்கிட்டு வந்து மூக்கு குத்துனா மூக்கு வந்து செல்ஃப் எடுக்கலை. அதனால் வந்து மூக்கை அவுத்து விட்டாச்சு. மோர சிண்டு மாடாக வச்சு ஓட்டிக்கலாம் அப்படின்ட்டு. இவர் வந்து இன்னும் பல்லு படலை, ஒரு சின்ன கண்டு. இவரோட வீடியோலாம் எல்லாம் பார்த்துருப்பீங்க அப்படின்னு நினைக்கிறேன். ஒரு ஒரு நல்ல வந்து கட்டுனா வந்து டப்பு டப்புன்னு எடுத்து எடுத்து போடுவா அப்படி. ஒரு நல்ல வந்து ஒரு நேம் ஆகும். அதாவது இந்த தொழில் வந்து அப்படியே விடாமல் வச்சுருந்தா நேம் ஆகும். விட்டுருச்சு அப்படின்னா அது ஒன்றும் பண்ண முடியாது, நார்மலான ஒரு மாடாயிரும். மாடுகளில் வந்து பார்த்திங்க அப்படின்னா இன்றைக்கி செய்கிறத நாளைக்கு செய்யுங்கிறதுல வந்து எந்த உறுதியும் கிடையாது. சின்ன விஷயம் பெருசாகும். அதாவது வந்து லைட்டாக கழட்டி போட வந்து மாடுகள் முயற்சி செஞ்சுக்கிட்டே இருக்கும். டக்குன்னு வந்து நல்லா கழட்டி போட ஆரம்பிச்சிடும். அதுங்க அந்த மாதிரி இம்ப்ரூவ்மெண்ட்டு இருக்கும். நல்லா கழட்டி போட்டிருந்த மாடுங்க டக்குன்னு தூக்கிட்டு ஓட ஆரம்பிச்சிடும். அந்த மாதிரியும் நடக்கும். இது ரெண்டையுமே என் வாழ்க்கையில் நான் வந்து பார்த்துருக்கேன். நான் இருந்து தொட்டு ஓட்டின மாடுங்கள் இது ரெண்டையுமே பார்த்துருக்கேன். எனக்கு தெரிஞ்ச ஒரு நண்பரோட மாடு வந்து பார்த்திங்க அப்படின்னா தொட்டிங்கன்னா அப்படியே பறக்க விடும். அது என்ன சொல்கிறதுன்னு தெரில, அப்படியே தலைக்கு மேலே தூக்கி எறியும். ஒரு நம்ம தென்னூர்லாம் அவுத்து வந்து பார்த்திங்க அப்படின்னா ஒரு அஞ்சு பேர் அப்படியே தூக்கி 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 எறிய ஆரம்பிச்சிச்சு. அப்புறம் வந்து பார்த்திங்க அப்படின்னா தொழில் அது வந்து குறைச்சிக்கிச்சு. அப்புறமேட்டு கட்டினா வந்து அந்த தூக்கி போடுறதெல்லாம் வந்து விட்டுருச்சு. தூக்கிட்டே ஓடிக்கிட்டு இருந்துச்சு ஒரு மாடு. ஆனால் அது வந்து தடவும், ஆளை வந்து இப்படியே போட்டு தடவிக்கிட்டே இருக்கும். ஆளை வந்து கழட்டுறதுக்கு தடவி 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 தூக்கி ஓடி போயிடும். அப்புறம் அந்த மாடு வந்து பார்த்திங்க அப்படின்னா கட்டுனா கழட்டி தூக்கி எறிய ஆரம்பிச்சிருச்சு. அந்த மாதிரி மாடுகள் வந்து ஒரு சில மாடுகள் ஒரு சில மாதிரி ஒரு மாதிரி செய்யும். இது எப்படி வருதுன்னு தெரியலை. இன்னும் பையன் வந்து பல்லு சேர்ந்து இன்னும் வயசு வந்தால் தான் தெரியும். ஒரு நல்ல புள்ள, இந்த தொட தான் விட மாட்டார். அவர் பாட்டுக்கு ஒரு ராஜா மாதிரி இருக்கணுங்குவார். நம்ம ஊர் சாதுவான கண்டு, நம்ம ஊர் மாடு சுத்தமான மாடு. இந்த வீடியோ வந்து பார்த்திங்க அப்படின்னா நிறையா நண்பர்கள் வந்து கேட்டிருந்தாங்க, அவங்கள்ட்ட இருக்க மாடு அப்டேட்லாம் வந்து போடுங்க அப்படிங்கிறதுக்காக, அவங்களுக்காக, அப்புறம் யாரும் பார்க்க ஆசைப்படுறவங்களுக்காகவும் இந்த வீடியோ வந்து. இவ்வளோ தான் நம்ம கொட்டாயில் இருக்கக்கூடிய இப்போதைக்கு இருக்கக்கூடிய மாடுகள், வேறு எதுவும் இல்லை. இன்னும் வருங்கால காலத்தில் வந்து பார்த்திங்க அப்படின்னா இன்னும் தரமான நல்ல நல்ல விளாட்டு மாடுகள் எடுத்து போடணும்னு ஆசை இருக்குது. இப்போதைக்கு இட வசதி பத்தலை. கண்டிப்பாக இட வசதி அமைஞ்சால் ஒரு நல்ல நல்ல மாடுகள்லாம் வந்து எடுத்து கண்டிப்பாக அடுத்த வருஷம் களத்தை வந்து அரங்க அலங்கரிக்கலாம். நன்றி, வணக்கம்.